சளி, ஆஸ்துமா, மூச்சு திணறல், காற்றோட மாசால ஏற்படக்கூடிய சுவாச பிரச்சனைகளுக்கு ஓமம் ஒரு சிறந்த ஒரு மருந்தா இருக்கு. ஓமத்தை ஒரு துணியில கட்டி மூக்கால நுகர்ந்து வந்தா மூக்குல நீர் ஒழுகுதல், சளி, மூக்கடைப்பு, ஆஸ்துமா, காற்றோட மாசால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குணமாகும். உணவில் நறுமணத்திற்காக சேர்க்கப்படக்கூடிய ஓமம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கொண்டிருக்கு. குறிப்பா இது உடலோட செரிமானத்திற்கு உதவுது. சளி, இருமல், பல்வலி, காதுவலி போன்ற பிரச்சனைக்கு முக்கிய தீர்வை கொடுக்குது. ஓமத்துல புரோட்டீன், கொழுப்பு, மினரல், நார்ச்சத்து, carbohydrate, calcium, potassium, sodium, phosphorus, இரும்புச்சத்து இப்படி பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. நம்ம உடல்ல செரிமான பிரச்சனை காரணமா ஏற்படக்கூடிய அசிடிட்டி பிரச்சனைகள், செரிமான கோளாறுகளை தடுக்க ஓமம் உதவுது. உடல் எடையை குறைப்பதற்கும் ஓமம் உதவுது. வயிற்று பகுதியை இந்த ஆன்டிபயோட்டிக் அதிகம் நிறைந்த ஓம விதைகள் சுத்தம் செய்து வயிற்றில் இருக்கக்கூடிய உப்புசம், வாயு உள்ளிட்ட நச்சுக்களையும் கழிவுகளையும் நீக்குவதோட குடல் பாதுகாப்பையும் தருது. காலையில வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீர்ல ஓமத்தை கலந்து குடித்தால் செரிமானம் நல்லபடியா நடக்கும். மலச்சிக்கல் பிரச்சனைகள் தீரும். நல்லா பசி எடுக்கும். சளி, காய்ச்சல் பிரச்சனை இருந்தா ஓமத்தை சாப்பிட்டு வந்தா நல்ல நிவாரணம் கிடைக்கும். இது நுரையீரலில் உள்ள சளியை அகற்றி வெளியே தள்ளக்கூடியது. ஓமத்தை ஒரு துணியில கட்டி மூக்கால நுகர்ந்து வரும் பொழுது மூக்கடைப்பு பிரச்சனை விலகும். தொடர்ந்து மூக்கடைப்பு பிரச்சனை இருக்கிறவங்க இதை பயன்படுத்தி பாருங்க, நல்ல விடுதலை கிடைக்கும்.